ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் பல முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. குவைத் விமான நிலையத்தில் ஒரு பயணி உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததை பார்த்து அங்கே இருக்கிற அவசர சிகிச்சை அதிகாரிகள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, உடனடியாக அந்த விமான நிலையத்தில் இருக்கிற கிளினிக்கு மாற்றிருக்கிறாங்க. அங்கே பார்த்தா அவர் இறந்து விட்டதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அவர் ஒரு எகிப்திய நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு தகவலில் வெளியாயிருக்கு. இது சம்மந்தமாக வழக்கு பதிவு செஞ்சு உரிய நடவடிக்கை எடுத்து விசாரணை நடைபெறதா தகவல் வெளியாயிருக்கு. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜாவில் அல் நஹ்தா பகுதியில் இருக்கிற ஒரு குடியிருப்பு கட்டடத்தில் கடந்த வியாழக்கிழமை அன்னைக்கு பெரும் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா கட்டடத்தில் தங்கியிருந்த குடியிருப்பு வாசி ஒருவர் என்ன செஞ்சுருக்காரு, தீயிலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற முயற்சியின் அடிப்படையில் கட்டிடத்துடைய 30வது மாடியிலேருந்து குதிச்சிருக்கிறாரு. இப்படி குதிச்சனால அவர் இறந்தும் போயிருக்கிறாரு. இந்த சம்பவம் பார்த்திங்கன்னா அங்கே வசிக்கிற குடியிருப்பாளர்களை ரொம்பவே சோகத்தில் ஆழ்த்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார்ஜாவில் வசிக்கிற கென்யா நாட்டை சேர்ந்த ஷிகண்டா அப்படிங்கிறவர் 36 வயதுடைய இவர் அமீரக குடியிருப்பாளராக இருந்திருக்கிறாரு. 30வது மாடியிலேருந்து குதித்து உயிரை தப்பிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணமா இல்லை தீயிலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமானு தெரியல. இவ்வளோ அவசரமாக அவர் குதித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இறந்திருக்கிறாரு. இவருடைய சகோதரர் இது குறித்து ரொம்பவே வருத்தப்பட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் சகோதரர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலங்கைக்கு தொழில் விஷயமா அவர் போயிருக்கிறாரு. இந்த தீ விபத்தின் பொழுது அங்கே இருக்கிற நண்பர்கள்லாம் இவரை தொடர்பு கொண்ட பொழுதும் ஒழுங்காக தொடர்பு கொள்ள முடியலை அப்படின்னும், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவரை இந்த ஒரு சூழ்நிலையில தான் பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னும் தகவலில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தீ விபத்து சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தெரிவிக்கும் பொழுதே இவங்க இவரை தேடி இருக்கிறாங்க. அப்படி தேடும் பொழுது பார்த்தீங்கன்னா இவர் இந்த மாதிரி இறந்திருக்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒருவேளை இவர் ரொம்பவே தூக்கத்தில் இருந்திருக்கும் பொழுது இந்த ஒரு நிலையை பார்த்து திடீர்னு தப்பிக்கிறதுக்காக இந்த ஒரு செயலை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐக்கிய அரபு அமீரகத்தில் குடியிருப்பு விசாவில் இருக்கிறாங்களே, ரெசிடென்சி விசா, இவங்களோட விசா வகையை பொறுத்து அவங்க குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே விசாவை ரினியூ பண்ணணும். ஒருவேளை குடியிருப்பு விசா எக்ஸ்பிரி ஆயிருச்சு இல்லைன்னா ரத்து செய்யப்பட்டால் அவங்களுடைய சலுகை காலம் அவங்களுக்கு வழங்கப்படும். அப்படி ஆகிட்டு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும், எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஐசிபி ஸ்மார்ட் சேவைகள் இணையதளத்தை பார்வையிடணும். அங்கே கொடுத்துருக்கிற இந்த .com போய் பாருங்கள். அடுத்ததாக மெனுவில் இருக்கிற பப்ளிக் சர்வீஸ் அப்படிங்கிறத கிளிக் செஞ்சு ஃபைல் வேலிடிட்டியமும் கிளிக் பண்ணணும். அடுத்ததாக கொடுக்கப்பட்டிருக்கிற சில சாய்ஸஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒன்றை தேர்ந்தெடுத்துட்டு சர்ச் பை ஃபைல் நம்பர் இல்லைன்னா பாஸ்போர்ட் இன்ஃபர்மேஷன் மற்றும் ரெசிடென்சி வகையை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட்டை விருப்பத்தை தேர்ந்தெடுத்து நம்ம பாஸ்போர்ட்டு என்னோட காலாவதி எக்ஸ்பிரி டேட் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே அதில் நம்ம செக் பண்ணி கரெக்டாக மென்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் என்னென்ன சொல்லணும் அப்படின்னா, எமிரேட்டோட ஐடி நம்பர், UID number, இந்த மாதிரி நம்பரெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட டேட் ஆஃப் பர்த்து, இது நம்ம எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி இறுதியாக நான் வந்து ரோபோட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற அந்த கேப்சாவை வந்து ஃபில் பண்ணணும். இந்த ப்ராசஸ் எல்லாம் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் எத்தனை நாட்கள் அங்கே இருக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஸ்க்ரீனில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அவங்க குடியிருப்பு தேதி, அவங்க குடியிருப்பு விசாவை ரத்து செஞ்சுட்டாங்க, அதாவது எக்ஸ்பீரி ஆகி ரத்து ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் அதுக்கான டேட்டும் இருக்குது. அதாவது எந்த நாளுக்குள்ளே நம்ம நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஏன்னா இது வந்து சில பேருக்கு தெரியலை அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்துறை அமைச்சகத்துடைய விசாதுறை அவங்க என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, மக்கள் தொகை பிரச்சனைகளை மேற்பார்வையிடும் ஆலோசனை குழு இப்போ பல நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான பணி அனுமதியை விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதாவது ஒர்க் பர்மிட்டை வந்து விரிவுபடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டினருக்கான சுகாதார காப்பீட்டு மருத்துவமனைகள் மற்றும் மருந்தகங்களை நிறுவுவதற்கும் இந்த குழு பார்த்திங்கன்னா இது சம்பந்தமாக சமர்ப்பித்த அறிக்கையை மதிப்பீடு செஞ்சு இப்போ 3 மருத்துவமனை மற்றும் 20 மருந்தகங்கள் வந்து இதை செக் பண்ணதை வந்து நிறைவடைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியூவாக ஒர்க் பர்மிட் கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு உடனடியாக இந்த சுகாதார காப்பீட்டில் வந்து இணைப்பை ஏற்படுத்துறதுக்கும் குவைத்தில் வேலை பார்த்துட்டு இருக்க வெளிநாட்டினர்களுக்கும் இந்த சுகாதார சேவையை கொடுக்கணும் அப்படின்னும், அந்த மாதிரி நம்ம எதுவும் செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக குவைத் அரசாங்க மருத்துவமனைகள் மீது அழுத்தம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தற்போது இந்த விசா வயலேட் பண்ணுறாங்கல்ல, இவங்க கிட்டத்தட்ட 1,20,000லேருந்து 1,40,000 பேர் இருப்பாங்க அப்படின்னும் அவங்க அந்த பொது மன்னிப்பு கொடுத்துருக்குறாங்களே, இது மூலயமா அவங்க சீக்கிரம் வெளியே ஆயிரணும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.